அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் மகாலட்சுமியோட அருள் கிடச்சி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு வர்றதுக்கு என்ன தீபம் ஏற்றணும், முக்கியமாக வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நாம் தீபம் ஏற்றுறதை பற்றி முதல்ல பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்தத்திலேயே நாம் எந்திக்கணும். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது சூரிய உதயத்துக்கு முன்னே, அதாவது காலை ஆறு மணிக்கு முன்னாடி நம்ம காலையிலே எழுந்து பூஜை அறையில் ஒரு தீபம் கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும். இரண்டாவது, நாம் மஞ்சள் தீபம் ஏற்றி வச்சு வழிபட்டால் மகாலட்சுமி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அருள் கொண்டு வருவாங்க. இந்த மஞ்சள் தீபம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன தாம்பூலம் எடுத்து அந்த தட்டில் மஞ்சள் தூள் கொஞ்சம் கொட்டி அதுக்கு மேலே உங்கள் வீட்டில் என்ன தீபம் இருக்கோ, அகல் விளக்கு இல்லைன்னா காமாட்சி தீபம், என்ன தீபம் இருந்தாலும் அதை அது மேலே வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி ஏற்றி நீங்கள் வடக்கு நோக்கி தீபம் ஏற்றி வைக்கணும். குபேரர் லக்ஷ்மி ரெண்டு பேருக்குமே வடக்கு நோக்கி இருந்தால் அந்த தீபம் வந்து வீட்டுக்கு செல்வ செழிப்பு வரும். பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அதுக்கு பலன் வந்து உடனடியாகவே கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த விஷயம் பண்ணணும். தீபத்துக்கு அடியில் இருக்க மஞ்சளை அந்த தீபம் முடிஞ்சதுக்கப்புறம் நாம் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அந்த மஞ்சளை பிள்ளையார் மாதிரி பிடிச்சு வச்சு நம்ம பூஜை அறையில் வச்சு வழிபடணும். அடுத்த நாள் அந்த பிள்ளையார் மஞ்சளை தண்ணீரில் கரைச்சி நம்ம வீட்டில் எல்லா இடமுமே, அதாவது பூஜை அறை, சமையலறை, ஹால் எல்லா இடத்துலையுமே, வாசலில் எல்லா இடத்துலையுமே நம்ம தெளித்து விட்டோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சமும் குபேரரோட அருளும் வந்து நமக்கு வீட்டில் நிறைஞ்சிருக்கும். ரெண்டாவது விஷயம் அப்படின்னா, முக்கியமாக நாம் வீட்டில் என்ன பொருள் வாங்கினா அக்ஷய திருதி அன்னைக்கு நமக்கு பன்மடங்காக பெருகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமான பொருள் அப்படின்னா அன்னம் தான். வீட்டில் எப்போவுமே அன்னம் வந்து நிறைஞ்சிருக்கணும். அதனால் நீங்கள் அரிசி வந்து உங்களால் முடிஞ்சது எவ்வளவு வாங்கலாமோ வாங்கிக்கிடலாம். குறைஞ்சது ஒரு கிலோவாவது அரிசி நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக அரிசி வந்து எப்போவுமே உங்கள் வீட்டில் நிறைஞ்சி வளைஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுக்காக தான் அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன பொருள் வாங்கினாலும் அது நம்ம வீட்டில் செழிச்சு இருக்கும், எப்போவுமே நிறைஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான். ரெண்டாவது ஒரு பொருள் வந்து உப்பு. இப்போ வீட்டில் நாம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், சமையலாக இருந்தாலும், இல்லை வீட்டில் வந்து ஒரு பூச்சிக்கொல்லி ஏதாவது வருதுன்னா கூட நாம் உப்பை தான் பயன்படுத்துவோம். உப்பு வந்து அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா, அப்போது அந்த உப்பு ரெண்டாவது நீங்கள் அது வந்து கல் உப்பு தான் வாங்கணும். கண்டிப்பாக பொடி உப்பு வாங்கக்கூடாது. கல் உப்பு ஒரு பேக்கெட்டு இல்லைன்னா ரெண்டு பேக்கெட்னாலும் வாங்கிக்கிடலாம். குறைஞ்சது ஒரு பேக்கெட்டாவது வாங்கணும்.
மூன்றாவது நாம் கண்டிப்பாக வாங்கணுங்கிற பொருள் வந்து மஞ்சள் தான். வீட்டில் மஞ்சள் அப்படின்னாலே மகாலட்சுமியோட ஐஸ்வர்யம்தான். அப்போது அந்த மஞ்சள் வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு ஐம்பது கிராம் இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்காவது குறைஞ்சது நீங்கள் மஞ்சள் வந்து உங்கள் வீட்டில் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கணும். இந்த முக்கியமான மூன்று பொருட்கள் நீங்கள் அக்ஷய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக வாங்கணும். இது போக நீங்கள் உங்கள் வீட்டில் தங்கம் வாங்கலாம், வைரம் வாங்கலாம், சில்வர் வாங்கலாம், அப்புறம் பாத்திரங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வேறு என்ன பொருள்னாலும் வாங்குனீங்க அப்படின்னா அது உங்கள் வீட்டில் பன்மடங்காக பெருகி உங்கள் வீட்டில் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குகிற பொருள் எல்லாமே உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக நிலச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பொருளோட மதிப்பு. அதனால் நீங்கள் வேறு என்ன பொருள்னாலும் வாங்கிக்கிடலாம். முக்கியமாக இந்த மூன்று பொருள் கண்டிப்பாக வாங்கணும். இதுக்கப்புறம் உங்களால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வீட்டில் சாதம் வச்சு அதை தயிர் ஊற்றி கிளறி தயிர் சாதமாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு பேருக்காவது தானம் வழங்குனீங்க அப்படின்னா அக்ஷய திருதி அன்னைக்கு உங்கள் வீட்டில் மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் அக்ஷய திருதி அன்னைக்கு மகாலட்சுமியோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். நன்றி.